கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அவர் பரிசுத்தர். அவர் நம்மை அவரை போல நம்மை மாற்ற விரும்புகிறார். அப்படினாலே இந்த காணொலி எல்லாம் தொடர்ந்து ஜெயத்தை குறித்து, வெற்றியை குறித்ததான ஒரு காரியத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். இந்த 7ஆம் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை காலை வேளையில உங்களோடு கூட இந்த காணொலி முன்பதாக வைக்க விரும்புகிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்கள் அண்டை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது கானான் தேசத்தை வேவு பார்ப்பதற்காக கோத்திர தலைவர்களிலே 12 பேரை தெரிந்து கொண்டு அந்த கானான் தேசம் எப்படிப்பட்ட தேசம், அதனுடைய நீர்வளம் என்ன, நிலவளம் என்ன, அப்படி விருட்சங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கவனித்து வாருங்கள் என்று வேவு பார்ப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள் 12 கோத்திரத்தில் 12 பேர். இவங்க அங்கு சுத்தி பார்த்தாங்க. பார்த்தா அங்க ராட்சச பிறவிர்கள் இருக்கிறாங்க, நெடியவர்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த தேசத்துல இருக்கிற ஜனங்களை பார்த்த உடனே 10 பேருக்கு பயம் உண்டாயிற்று. பயம் உண்டாயிற்று. எதை பார்த்தாங்க தெரியுமா? உருவத்தையும் தோற்றத்தையும் அவருடைய பலத்தையும் பார்த்தாங்க. ஆனா தாவீது அப்படி பார்க்கல. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? கோலியாத்துக்கு முன்னால் நின்னுட்டு, ஒரு முறை ஒரு கரடி வந்தது, அதை நான் கொன்றேன். ஒரு முறை ஒரு சிங்கம் வந்தது, அதையும் கொன்றேன். இந்த ரெண்டும் எப்படியோ அப்படியே இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியனும். அப்போ தாவீதுடைய பார்வை என்ன? மிருகமும் கோலியாத்தும் ஒன்று என்று பார்க்கிறான். ஆனா இஸ்ரவேல் தேசத்தினுடைய பரிசுத்தமான்கள் 12 கோத்திர தலைவர்கள் பார்க்கிறாங்க. அவர்கள் தோற்றத்தை பார்த்து பயப்படுகிறார்கள். இது முடியாது என்று 10 கோத்திரத்தினுடைய தலைவர்கள் துர்ச்செய்தி அறிவிக்கிறார்கள். 2 கோத்திரம், காலேப்பும் யோசுவாவும். எப்புன்னேனுடைய குமாரனாகிய காலேப், நூனின் குமாரனாகிய யோசுவா, 2 பேரும் நற்செய்தி சொல்லுகிறார்கள், நாம் அதை எளிதாய் சுதந்திரித்துக் கொண்டு ஜெயிக்கலாம். ஏன் அப்படின்னா எண்ணாகமம் 14:9 அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போய்விட்டது.
எவ்வளவு அழகாக வெளிப்பாடு சொல்றாங்க பத்திலா. அவளை இதுவரைக்கும் காத்துச்சு இல்ல, அந்த நிழல் போயிடுச்சு, இப்ப நிழல் இல்லை. அவங்க எங்கும் ஒதுங்க முடியாது, யாரும் உதவி செய்ய வர மாட்டாங்க, எந்த தெய்வமும் வராது. நாம் அதை ஜெயிக்கலாம், அவர்களை வெற்றி சிறக்கலாம் என்று சொல்லி யோசுவாவும் காலேப்பும் சொன்ன வாக்குறுதி தான் அங்கு நிலைத்தது. 10 பேர் சொன்ன துர்ச்செய்தி முதல்ல வேகமா வந்துச்சு. 2 பேர் சொன்ன நற்செய்தி ஸ்லோவாக வந்து ஜெயித்தது. பிரியமான தேவஜனமே, சாதிக்கலாம், சாதிக்க முடியும், மேற்கொள்ளலாம். ஏன்னா அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர் என்பதை அவர்கள் விசுவாசித்து அறிந்து அறிக்கையிட்டு அதை ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி மோசேக்கு வாக்குறுதி கொடுக்கிறாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில சில நேரங்கள்ல முடியாது, இயலாது என்பதெல்லாம் உங்கள் பலகீனம், உங்களுடைய அவிவிசுவாசம். நீங்க மாம்ச பிரகாரமாய் பார்க்கிறீங்க, ஆனா ஆவிக்குரிய பிரகாரமாய் பாருங்க, அதை எளிதாய் மேற்கொள்ளலாம். கர்த்தரோடு இருக்கிறார், கர்த்தருடைய ஆவியோடு இருக்கிறார், நாம் அதை ஜெயிக்கலாம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஜெயிக்கக்கூடிய பலத்தை எப்பொழுது கொடுத்தீர் ஆண்டவரே? தூதனுடைய அப்பத்தை கொடுத்த பொழுது அவள் காண்டாமிருகத்திற்கொத்த பலன் உண்டாயிற்று. அந்த பலத்தை யோசுவாவும் காலேப்பும் சார்ந்திருந்து ஜெயத்தை எடுக்கும்படியாக செயல்பட்டார்கள். ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தீர், எமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஜெயத்தை பெற்ற எல்லா கோத்திரத்தின் மக்களும் அதை அனுபவித்தார்கள். நல்ல தகப்பனே, அனுபவிக்கக்கூடிய ஆற்றலை கர்த்தர் கொடுத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளையுடைய காரியங்கள் ஜெயமாய் மாறட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.